வணக்கம், நான் Dr Madhusudhanan, இரைப்பை குடல் கல்லீரல் அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர், மதுரை. இப்ப இந்த காணொலியோட நோக்கம் என்ன அப்படின்னா, Alcoholism, குடிப்பழக்கம்னால என்னெல்லாம் பாதிப்பு ஆகுது, அதே மாதிரி அந்த குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கான யுக்திகள் என்ன, ஆல்கஹால் டி அடிக்ஷன் சொல்லுவாங்க, அந்த யுக்திகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப நான் வந்து என்னோட பிராக்டிஸ்ல பார்த்தா, சின்ஸ் நான் லிவர் ஸ்பெஷலிஸ்ட், கேஸ்ட்ரோ ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் வந்து குடிப்பழக்கத்தினால வயிறு பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனையினால வர்ற பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ ஆக்சுவலா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா, குடி ஆல்கஹால் அப்படிங்கிறது ஹியூமன் பாடியில 200க்கும் மேற்பட்ட நோய்களை வந்து உண்டாக்குறதுக்கான தன்மை உண்டு. ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஆல்கஹால்னால என்ன ப்ராப்ளம் ஆகுது, வேர்ல்டு ஓவர் 3 மில்லியன் டெத்ஸ், அதாவது 30 லட்சம் டெத்ஸ் வந்து உலகம் ஃபுல்லா வருஷம் வருஷம் நடக்குது. மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டெத்ஸ்ல கூட இந்த இறப்புகள் கூட என்னன்னா, சின்ன வயசுக்காரங்க, அதாவது 20ல இருந்து 39 வயசுக்காரங்களுக்கு 13% காஸ் ஆஃப் டெத், அதாவது 20ல இருந்து 39 வயசுக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட 2 out of 10 deaths வந்து ஆல்கஹால்னால தான் ஆகுது. ஸோ இதுதான் வந்து அந்த ஆல்கஹால்னால ஆகக்கூடிய பெரிய டிசீஸ் பேர்டன் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இன்றைக்கு நம்மளோட தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஆல்கஹாலோட யூஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு. அப்படி அதிகமானதுனால நிறைய ப்ராப்ளம்ஸை நாங்க வந்து ஃபேஸ் பண்றோம். இப்ப அதனால என்னென்ன ப்ராப்ளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்டா பார்த்தா வயிற்றுல அல்சர் பிரச்சனையில இருந்து லிவர் டேமேஜ் ஆகி கல்லீரல் சிரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மொத்தமா லிவர் டேமேஜ் ஆகி டெத் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு. அந்த எல்லா பிரச்சனையும் பார்க்கிறோம். இந்த காணொலியில நான் பிரீஃபா என்ன சொல்ல போறேன்னா, டி அடிக்ஷன், அதாவது ஆல்கஹால்ல இருந்து மீண்டு வாழணும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாருன்னா அது எப்படி அவரை வந்து மீண்டு வாழ வைக்கலாம், என்னென்ன யுக்திகள் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ரொம்ப சிவியர் ஆல்கஹாலிசமா இருக்காது, அதாவது டெய்லியே வந்து ஹார்ம்ஃபுல் ட்ரிங்கிங் இருக்கு அப்படின்னா அவங்கள வந்து இன்பேஷண்டா அட்மிஷன் போட்டு எய்தர் ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ இல்ல ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்லயோ அட்மிஷன் போட்டு daily daily under the monitoring அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்கறதுல இருந்து ஆல்கஹாலோட எஃபெக்டை வந்து சரி பண்றதுக்கு கொடுக்குற மெடிகேஷன்ஸ்ல இருந்து கொடுத்து அவங்கள டி அடிக்ஷன்ல இருந்து வெளியே கொண்டு வரலாம். இது வந்து இன்பேஷண்ட். அவுட் பேஷண்ட் செட்டிங்ல நம்ம கண்டிப்பா பண்ண முடியும். அதாவது ஓரளவுக்கு அவங்களோட ஆல்கஹால் இன்டேக் சிவியரா இல்ல, mild to moderate alcohol intake இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவுட் பேஷண்டாவே நிறைய யுக்திகள் இருக்கு, அதை யூஸ் பண்ணி அவங்கள டோட்டலா ஆல்கஹால்ல இருந்து வெளியே கொண்டு வரதுக்கான வேலைகளை பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் யுக்தி அப்படின்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கவுன்சிலிங். ஸோ மெயினா ஆல்கஹால் அப்படிங்கிறது ஒரு இப்ப என்ன சொல்றாங்க, it is a disorder of the brain. ஒரு நரம்பு மண்டலத்திலேயே அஃபெக்ட் ஆகக்கூடிய ஒரு டிசார்டர். என்னன்னா அவங்க வந்து திரும்ப திரும்ப குடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே இருப்பாங்க. அந்த குடிய வந்து ஸ்டாப் பண்ணா அதனால அவங்களுக்கு வந்து பல பிரச்சனைகளை அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஆங்ஸைட்டி, பல பிரச்சனைகள், ஸ்லீப் டிசார்டர் எல்லாமே அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ரெண்டாவது எப்பயுமே அந்த ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும், அதாவது ட்ரிங்க்ஸ் நோக்கி போகணும் அப்படின்னு. ஸோ அப்போ வந்து இது ஒரு டிசார்டர் ஆஃப் the பிரெயினாவே மாறிடுது. அப்படின்றப்ப ஃபர்ஸ்ட் திங் வந்து அது கவுன்சிலிங் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த கவுன்சிலிங் இதுக்கே தேர்ச்சி பெற்ற சைக்காலஜிஸ்டும் இருக்காங்க, சைக்காட்ரிஸ்டும் இருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச நிறைய சைக்காட்ரிஸ்ட்லாம் வந்து இதுலயே ஆல்கஹால் டிபெண்டன்ஸ்லயே அவங்க வந்து ஸ்பெஷலிஸ்டாகவும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டாக்டர்ஸோட ஹெல்ப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அவங்க எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிஹேவியரல் தெரப்பி. ஸோ எந்தெந்த பிஹேவியர் வந்து அவர் ஆல்கஹால் நோக்கி கொண்டு போகுதோ அதுல இருந்து வெளியே கொண்டு வரதுக்கான யுக்திகளை பண்ணுவாங்க. செகண்ட் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ், எதனாலலாம் ஸ்ட்ரெஸ் வருது, அவங்க பிசினஸ், ஜாப், ஃபேமிலி, அந்த எந்ததுனாலலாம் ஸ்ட்ரெஸ் வருதுன்னா அதை குறைக்கிறதுக்கான யுக்திகள் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குரூப் தெரப்பி செஷன்ஸ். இதே மாதிரியே சஃபர் ஆகிற நிறைய பேருக்கு வந்து குரூப்பா உட்கார்ந்து அந்த கவுன்சிலிங் கொடுக்குறப்ப ஒரு பேஷண்ட் வந்து இன்னொரு பேஷண்ட்டை ஹெல்ப் பண்ற மாதிரி அந்த குரூப் தெரப்பி செஷன்ஸும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து கவுன்சிலர், அதாவது ஒரு சைக்காட்ரிஸ்டோ ஒரு சைக்காலஜிஸ்டோ கவுன்சிலிங் கொடுக்குறது, இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி. செகண்ட் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரக்ஸ். ஏதாச்சும் மருந்துகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா நிறைய மருந்துகள் இருக்கு. Approved by the World Health Organization, approved by the FDA மருந்துகளே இருக்கு, which can be given to the patient for alcohol de-addiction. இந்த மருந்துகள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்க ஆல்கஹால் குடிக்கிறப்ப அதனால வர்ற அனுபவங்களை வந்து வேற மாதிரி மாத்திரும். ஸோ that அவங்களுக்கு வந்து மேன்மேலும் வந்து ஆல்கஹால் குடிக்கிற எண்ணமே வராது. ரெண்டாவது ஆல்கஹால் குடிக்கிறதுனால நிறைய விட்டமின் டெபிசியன்சிஸ்லாம் வரும், அதை சப்ளிமெண்ட் பண்ணுவோம். அதனால வர நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸை ஹேண்டில் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி மருந்துகள் மூலமாகவும் நம்ம வந்து இதை குறைக்க முடியும். மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சப்போர்ட். அந்த சப்போர்ட் சிஸ்டம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சப்போர்ட்ல ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேமிலி சப்போர்ட். நான்லாம் எந்த பேஷண்ட்டுக்கும் வந்து ஆல்கஹால்ல இருந்து வெளியே வரணும்னு இருக்காரு, நான் ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க வேண்டியது அவங்க ஃபேமிலி வந்து எப்படி அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கு. ஒண்ணு அவங்க மனைவி இருக்காங்களா, இல்ல அவங்க அப்பா அம்மா இருக்காங்களா, கூட பிறந்தவங்க இருக்காங்களா, இந்த சப்போர்ட் வந்து அவங்களுக்கு ரெகுலரா கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆல்கஹால்ல இருந்து வெளியே வர்றதுங்கிறது ஒரு நீண்ட நாள் போராட்டம். அப்ப வந்து ரெகுலரா அந்த சப்போர்ட் சிஸ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி அவங்களுக்கு நல்ல உணவுகள், நல்ல சத்தான உணவுகள், நல்லா தூங்க வைக்கிறது, ஒரு ஜிம்மு போறாங்க, ஒரு ஹாபி, புது ஹாபி கிரியேட் பண்றாங்க, அந்த மாதிரி அது கிரியேட் பண்றது, இது எல்லாத்துக்கும் அந்த ஃபேமிலி சப்போர்ட் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஃபைனலா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா இந்த மூணு யுக்திகள் இருக்கு இல்லையா, ஒன்னு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங், ரெண்டாவது வந்து மருந்து மாத்திரைகள், மூணாவது வந்து ஃபேமிலி சிஸ்டம். இது வந்து மூணையுமே சேர்ந்த காம்பினேஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இது மூணுமே அந்த பேஷண்ட்டுக்கு நம்ம அந்த எந்த பேஷண்ட் வந்து அந்த ட்ரிங்க்ஸ்ல இருந்து வெளியே வரணும்னு இருக்காரோ, இந்த மூணோட காம்பினேஷனை நம்ம கொடுத்தாதான் அவர் சக்சஸ்ஃபுல்லா வெளியே வர முடியும். மூணாவது லாஸ்டா என்ன அப்படின்னா, இது வந்து ஈஸியா இன்னைக்கு ஆல்கஹால் விடணும்னு நினைக்கிறோம், நாளைக்கு விட்டுறலாம் அப்படின்றது கிடையாது. இது வந்து ஒரு கிரானிக் ப்ராப்ளம். நீண்ட நாள் இதுல போராடி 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 தான் நம்ம அதுல இருந்து வெளியே வரணும். ஸோ என்னோட பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் லாங் டேர்ம் சப்போர்ட் கொடுக்கணும் அப்படிங்கறத நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதை நீங்களும் ஃபாலோ பண்ணணும். நன்றி.